ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்ட ஸ்ரீமன் Narayaneeyam நாராயண பட்டத்திரியால் குருவாயூரப்பனை போற்றி பகவான் விஷ்ணுவனுடைய லீலைகளை இந்த உலகிற்கு எடுத்து சொல்ல வேண்டி எழுதப்பட்டது ஸ்ரீமன் Narayaneeyam. அதில் 48 தசகங்கள் முடித்து ஒரு மண்டலம்னு சொல்லுவார். 48 தசகங்கள் முடித்து 49வது தசகமாக பிருந்தாவன பிரவேசம் அதை அனுபவிக்க போகிறோம். அதாவது பகவான் இதுலேருந்து என்ன சொல்கிறான்னா, ஒரே இடத்துல இருக்காதீங்கோ, அதுதான் கொஞ்சம் கொஞ்சம் மூமெண்ட்லேயே இருங்கோ அப்படின்னு சொல்கிறார். நான் பிறந்தது தேவகியினுடைய வயிற்றில் சிறைச்சாலையில். ஆனால் அங்கிருந்து உடனேயே கிளம்பி நான் வந்தது பிருகத்வனம், அதாவது கோகுலம். அந்த இடத்திலிருந்து இதே தான் நான் போன வாரம் பார்த்தோம். முதல் முதல்ல பாத யாத்திரை பண்ணது யாரு அப்படின்னா பகவான் தான். பரமனின் பாத யாத்திரை தான் எல்லாருக்கும் உதாரணம். தான் சிஷ்யர்களையும் பக்தர்களையும் ரிஷிகளையும் விலங்குகளையும் தான் சென்று அவர்களிடம் சேர வேண்டும் அப்படின்னு நடைப்பயணம் கிளம்பியவன் பரமன் ஸ்ரீமன் ராமபிரான். அதே மாதிரி ஒரு இரு அசுரர்களை தவிர மற்றவர்களை தான் சென்று பார்க்க வேண்டும் அப்படின்னு அந்த சிறைச்சாலையிலிருந்து பிருகத்வனம் வந்த கோகுலம் வந்த கிருஷ்ணன் பிருந்தாவனம் செல்கிறான். அதற்கப்புறம் எங்கெங்கெல்லாம் மூவ் பண்ணுறான் அப்படிங்கிறத அப்படியே தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு போகிறோம். ரொம்ப அழகாக இருக்கார் நாராயண பட்டத்திரி. ஸ்ரீமத் பாகவதத்தை அப்படியே கேப்சூலில் கொடுக்குற மாதிரி 100 ஸ்லோகங்களை சுருக்கி 10 ஸ்லோகங்களாக்கி அவ்வளவு அழகாக ரொம்ப ஸ்ரத்தையோட கொடுத்துருக்கார். அனுபவிச்சு எழுதியிருக்கார். ஒன்று ஒன்றையும் சாதாரணமாக எழுதலை, அனுபவிச்சிருக்கார். பகவானுடைய லீலைகள் எப்படி இருக்கும், சந்தனம் மனம் எப்படி இருக்கும் அப்படின்னா தொட்டு பார்த்தா தெரியுமா? நுகர்ந்து பார்த்தால்தான் தெரியும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதை அனுபவித்தால் தான் தெரியும். நுகர்ச்சி என்பதால் அனுபவிக்கணும். லட்டு எப்படி இருக்கும், தித்திப்பா இருக்கும்னு யாராவது சொன்னா அதை கையால் தொட்டு பார்த்தா அந்த தித்திப்பு வந்துருமா? நாக்கால் அதனுடைய சுவையை அனுபவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதனுடைய தாத்பரியம் நமக்கு புரியும். அதே மாதிரி பகவானுடைய லீலைகளை அதுவும் கிருஷ்ணாவதாரத்தில் கிருஷ்ணன் செஞ்ச ஒவ்வொரு சின்ன சின்ன லீலைகளையும் ஒரு குழந்தையை குழந்தையாக பாவித்து, குழந்தை உருவில் இருக்கும் ஒரு ஆச்சாரியனாக பாவித்து, அவனை மகாவிஷ்ணுவனுடைய அவதாரமாக பாவித்து ஒவ்வொரு ஸ்டேஜிலையும் அழகாக விளக்கி சொல்லிட்டு இருக்கார் நாராயண பட்டத்திரி. இது அத்தனையுமே ஸ்ரீமத் பாகவதத்தை அடியுட்டி எழுதப்பட்டதுதான். இப்போ இவ என்ன பண்றா, ஒரு 2-3 தாடகை, அங்க தாடகை வத முதல்ல ஆன மாதிரி இங்க வந்து முதல்ல ஒரு பெண் வதமாயிடுத்து, அடுத்தது ஒரு சில அசுரர்கள், அடுத்ததாக நாம் பார்த்தோம் சகடாசுர வதம், அதற்கடுத்தது நளகூப்பர்கள், மணிக்ரீவன் நளகூப்பர்கள் அவர்களுடைய வதம். எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கா எப்போ கிருஷ்ணன். ஏன்னா நம்ம பார்த்தோம் இதில் 100 வருடங்களுக்கு மேலே நீ இருப்பாய் அப்படின்னு சொன்னதோடு இல்லை, அவ எதிர்பார்த்துட்டு இருக்கா, கிருஷ்ணனுடைய வரவை எதிர்பார்த்துட்டு இருக்கா. இப்படித்தான் கோகுலத்திலே அனைவரும் கிருஷ்ணனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். யாருக்கு சுவாமி கிருஷ்ணனை எதிர்பார்த்து காத்துக்க முடியும் அப்படின்னா அவனை தெரிஞ்சவங்களால் தான் முடியும், மற்றவாளால முடியாது. இன்னைக்கு கார்த்தால சித்தப்பா வரப்போறா, ஏந்த உடனே இந்த குழந்தை என்ன பண்ணு, இன்னைக்கு சித்தப்பா வரா, இன்னைக்கு சித்தப்பா வரா, சித்தியா வரா அப்படின்னா அந்த எதிர்பார்ப்பு. ஏன்னா சித்தியா வரப்போறா இல்லை சித்தப்பா வரப்போறான்னு தெரிஞ்சாதான் அந்த குழந்தை எதிர்பார்ப்போட காத்துன்னு இருக்கும். தெரியல அப்படின்னா தெரியாது. இன்னைக்கு பல பேருக்கு சித்தியான்னா புரியறதில்லை, சித்தப்பான்னாலும் கொஞ்சம் அதுவும் மாறி அதுவுமே புரியறதில்லை. அடுத்த ஜெனரேஷன்ல அப்படியா மெட்டர்னல் அங்கிள் பட்டர்னல் அங்கிள் தான் என்னன்னு இங்கிலீஷில் சொன்னாலே புரியாத அளவுக்கு ஆயிடும். அந்த அளவுக்கு ஆயிடுது. அந்த மாதிரி நாம தெரிஞ்சுக்கணும். பகவானை நாம தெரிஞ்சுண்டாதான் அவனை அனுபவிக்க முடியும். தெரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்னா எப்படி சுவாமி அவனை அனுபவிக்கிறது? நரசிம்மனாக அவதாரம் எடுத்தான், இரண்யனை சம்ஹாரம் பண்ணினான், பிரகலாதனை உடனே மடியில் அமர்த்தி கொண்டு ஆசீர்வதித்தான்னா அப்போ நிருசிம்மாவதாரம்னா நிருசிம்மனை கோயிலில் போய் பார்க்கணும், அல்லது கதையை படிக்கணும், அதை புரிஞ்சுக்கணும். அப்பதான் இந்த தாத்பரியம் நம்ம மனசுக்குள்ளே ஏறும். குட்டையா வந்தான் அவன் பெரிய பிரம்மா, அப்படியே பிரம்மாவாக பிரம்மலோகம் சென்று அவனுடைய பாதங்கள் பிரம்மாவனுடைய தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்யப்படும் அளவிற்கு வளர்ந்தான் அப்படின்னா நமக்கு கொஞ்சமாவது திருவிக்கிரமாவதாரம் வாமனாவதாரம் தெரிஞ்சிருக்கணும். எங்கேயாவது கோயிலில் போச்சே பார்த்துருக்கணும், இதான் வாமனன் குடையோடு இருக்கான் பத்தியா, இதான் வாமனன், அந்த காலை தூக்கின்னு இருக்கான் பத்தியா, அந்த தான் திருவிக்கிரமாவதாரம் அப்படின்னு சொல்லச்சே நமக்கு தெரியும். அந்த பேசிக் புரிஞ்சுக்கணும்.
அந்த மாதிரி இந்த பிருகத்வனத்திலே கோகுலத்திலே இருந்தவர்களெல்லாம் கிருஷ்ணனை கொண்டாடினார்கள், கிருஷ்ணன் கிருஷ்ணன் கிருஷ்ணன். அதற்கப்புறம் பிருந்தாவனத்திலே பலர் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களாம். யாரெல்லாம் எதிர்பார்க்கிறார்கள் அடுத்து சொல்ல போறார். ஒரே ஒரு தசகத்துல கிருஷ்ணன் வந்து டக்குன்னு இந்த சினிமாவில் காட்டுற மாதிரி ஏஜ் அதிகமாயிடுறான். பார்க்க போறோம். அந்த ஆடு மாடுகளெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கான் கிருஷ்ணனுக்காக. ஆடு மாடுகள் மட்டுமா வெயிட் பண்ணிட்டு இருக்கு, காளிங்கனும் அல்லவோ வெயிட் பண்ணிட்டு இருக்கான் கிருஷ்ணனுக்காக. எப்போ வரப்போறான் எப்போ வரப்போறான் அப்படின்னு. எத்தனை கன்று வடிவம் எடுத்த அசுரன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான் கிருஷ்ணனுடைய கையால சம்ஹாரம் ஆகணும், மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னு. அதனால கிருஷ்ணன் தீர்மானிச்சுட்டான், நாம கோகுலத்திலே இருந்தது போரும், பிருகத்வனத்திலே இருந்தது போரும், பிருந்தாவனத்திற்கு செல்லலாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டான் கிருஷ்ணன். அதை யார் மூலியமா சொல்றான்? உபநந்தன் மூலியமாக சொல்றான். உபநந்தன் மூலியமாக சொல்லி அவன் சொன்னதாக, இங்கே பயம் ஏற்பட்டு விட்டதாக, ஏதோ இரண்டு மரங்கள் முறிந்து விழுந்தது, பூதனை வந்தால் ஒரு பெரிய உருவம் சாய்ந்து விழுந்தது, சகடமாக ஒரு பெரிய அசுரன் விழுந்தான், இதெல்லாம் தீய நிமித்தங்கள், நாம் இனி இங்கிருக்க வேண்டாம். அதாவது என்ன விசேஷம்னா, இப்போ நாம பல பேர் கிராமத்துல இருந்திருப்போம். அந்த கிராமத்தை விட்டு கொஞ்சமா மெட்ராஸ் வந்திருப்போம், பாம்பே வந்திருப்போம், டெல்லி வந்திருப்போம். இன்னைக்கு பல பேர் உலகம் பூரா பறந்துட்டு இருக்கா. என்ன ரீசன்? ஏதோ ஒரு ரீசன். என் பையன் அங்கே ஒர்க் பண்ணுறான், என் பொண்ணு இங்கே ஒர்க் பண்ணுறா, இல்லை நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன் என் பொண்ணை இங்கே இருக்கா, இல்லை எனக்கு வேலை டிரான்ஸ்ஃபர் ஆகிடுத்து அதனால நான் அங்கே போகிறேன், பெட்டர் ஜாபுக்காக நான் அங்கே போகிறேன். இப்படி ஏதோ ஒரு காரணங்களை காட்டி நாம் மூவ் பண்ணிகிட்டே இருக்கோம். ஒரு இடத்தை விட்டு ஒரு இடத்துக்கு நகர்ந்துட்டே இருக்கோம். அதுதான் நல்லது. சோம்பி திரிதல், ஒரு இடத்துல இருந்தோம்னா சோம்பல் உண்டாகிவிடும், நம்மளுக்கே கொஞ்ச நாள் அலுத்து போயிடும். வேற ஏதாவது கேட்க மாட்டோமா, வேற ஏதாவது பார்க்க மாட்டோமான்னு தோணிடும். அதற்காக கிருஷ்ணன் என்ன பண்றான், இந்த இடத்தை விட்டு நம்ம பிருந்தாவனம் போயிடலாம்னு முடிவு பண்ணவன் அந்த நந்தகோபர்கள் அவர்களுடைய ஒரு சகாக்களா இருக்கக்கூடிய அவர்களுடைய தலைவனாக விளக்கக்கூடிய உபநந்தன் சொல்றானா. என்ன சொல்றாங்கிறத பார்ப்போம். 49வது தசகத்துல முதல் ஸ்லோகத்தை சொல்றார். பவத் பிரபாவா விதுராகி கோபாஹ தரு பிரபாதிக மத்ர கோஷ்டே அஹேது முத்பாதகணம் விஷங்கிய பிரயாதும் அந்யத்ர மனோவிதேனு. கோபாஹ இடையர்கள், இந்த கோபர்கள் என்ன பண்றா, ஏன் தெரியுமா இந்த கோபர் எல்லாரும் உன்னை அங்கே போயிடலாம் அங்கே போயிடலான்னு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கா தெரியுமா? உன்னுடைய மகிமை தெரியல கிருஷ்ணா உனக்கு. யாரு இங்க குருவாயூரப்பன்ட்ட நேரம் சொல்றார் நாராயண பட்டத்திரி.
கிருஷ்ணா, ஆனா நீ நினைச்சிட்ட போகணுன்னுட்டு, அதனால தான் அவளுக்கு அந்த எண்ணம் வருது. ஆனா இன்னுமே அவ உன்னை புரிஞ்சிக்காம இருக்கா கிருஷ்ணா. எனக்கும் தான் 70 வயசு ஆகுது கிருஷ்ணா, என்னாலையும் உன்னை இப்பதான் புரிஞ்சிக்க முடியுது. அதுவும் எவ்வளோ புரிஞ்சுட்டேன்னு தெரியல கிருஷ்ணா, கொஞ்சம் தான் புரிஞ்சுட்டு இருக்கேன். உன் கூடயே இருக்கா தண்டாமரையின் உடனும் பிறந்தும் தண்டை நுகரா மண்டோகம் வண்டோ காணத்திரை இருந்து வந்தே கமலம் அது உண்ணும். அந்த கமலத்தினுடைய தாமரையின் கூடவே இருக்கு தண்டு மண்டூகம். ஆனா அதை பத்தி புரிஞ்சுக்கிறதா இல்லையே கிருஷ்ணா. அந்த மாதிரி உன்னை அறியாதவர்கள் என்ன சொல்றா, கோகுலத்துல துர்நிமித்தம் வந்துருத்துன்னு சொல்றா கிருஷ்ணா. அதனால இந்த இடத்த விட்டு போயிடணுமா. ஆனா நீ நினைச்சிட்டே இந்த இடத்த விட்டு போகணும்னு, அதனால எல்லாரும் கிளம்புறா. அதற்கு ஒரு செய்கையை செய்தார் போலே அவர்களை விட்டு நீ சொல்ல சொல்லிருக்காயே. இந்த கோகுலத்தில் அத்தனை கோஷ்டி, அத்தனை கோஷ்டிகளும் என்ன சொல்றா, காரணமே இல்லாமல் அகேத்தும் காரணம் இல்லாமல் ஏதோ உண்டான அந்த மரம் முறிஞ்சு விழுந்துருத்து. அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ராட்சசன் இருந்தான். அதுவும் என்னாச்சு, இந்த குழந்தையினுடைய பக்கத்துல எல்லாரும் விழுந்துட்டா. அவளுக்கு என்ன தெரியுமா ஆசை, இந்த குழந்தைக்கே தான் ஆயிட போறது. ஏன்னா கிடைக்காத கிடைத்த செல்வம், பெறாத பெற்ற குழந்தை, அதுவும் எப்பயும் சிரிச்சுண்டே இருக்கிற குழந்தை, யாருக்கும் யாதொரு தீங்குமே நினையாத ஒரு குழந்தை. அந்த குழந்தையை பார்த்த உடனே நமக்கு அன்பும் ஆதரவும் ஆசையும் தான் தோன்றது. இந்த குழந்தையை போய் எடுக்கணுமா தொடணுமான்னு தோணலை. அப்படிப்பட்ட ஒரு குழந்தைய ஏதாவது ஒரு மரம் முடிஞ்சு கால் விழுந்துருத்து, மரம் காலில் விழுந்துருத்து, அல்லது கையில் விழுந்துருத்து அப்படின்னு ஏதாவது ஆயிட போறதேன்னு ஒரு எண்ணத்துல எல்லாரும் என்ன சொல்றா, இதை வந்து துர்நிமித்தம் அப்படின்னு சொல்றா. உத்பாதகணம் துர்நிமித்தம் அப்படின்னு விஷங்கிய சந்தேகிக்கிறாளாம் அங்க இருக்கிறவா. சந்தேகித்து என்ன பண்றா, வேற இடத்துக்கு போயிடலாம் கிருஷ்ணா. நந்தகோபர்கிட்ட யசோதை கிட்ட சொல்றா, வேற இடத்திற்கு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்றாளாம். அப்படின்னு தீர்மானிக்கிறா. இவ எல்லாம் கூடி அப்படி தீர்மானம் பண்ணி சரி போயிடலாம் அப்படின்னு தீர்மானிக்கிறா. அப்ப எந்த இடம் போறது? லெஃப்டில் போனால் பெங்களூர் போகலாம், ரைட்டில் போனால் விசாகப்பட்டினம் போகலாம், சவுத்துக்கு போனால் கன்னியாகுமரி போகலாம். இப்போ எந்த பக்கம் போகலாம் அப்படிங்கிறத அவ டிசைட் பண்ணுறாளா. இதுக்கு முன்னாடி பாகவதம் என்ன சொல்றது தெரியுமா? பாலா ஊசுர் அனேனேத்தி திரியக்கூட்டம் திரியக்கடம், அதாவது குறுக்க உலூகலம் விகர்ஷதா மதிய கேன புருஷா அபி அசக்ஷம் அஹி அசக்ஷமஹி. அதாவது கிருஷ்ணன் தான் செஞ்சான். இந்த இரண்டு மரம் விழுந்ததில்லை, இந்த இரண்டு மரம் விழுந்ததை இவ என்ன நினைச்சுட்டா, துர்நிமித்தம்னு நினைச்சுட்டா. ஆனா பாகவதம் என்ன சொல்றது, ரெண்டு பசங்க பார்த்துட்டு இருக்காவா, எல்லாரும் சொல்றா கிடையாது கிடையாது. அங்கேயே எல்லா இடத்துலையும் பார்த்துக்கோங்க, ஒருத்தர் எஸ்ன்னு சொன்னா ஒருத்தர் நோன்னு சொல்லுவா, ஒருத்தர் நான் பார்த்தேன்னு சொன்னா நடந்ததுன்னு சொன்னா இன்னொருத்தர் சொல்லுவா இல்லை நடக்கவே இல்லையே, நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன் ஆனா நடக்கல. அந்த மாதிரி ரெண்டு பசங்க சொல்றா, இந்த கிருஷ்ணன் வந்தானா, இந்த இரண்டு மரங்களுக்கு நடுவுல குறுக வந்தானா, திரையக்கடம் குறுக்கமா வந்தானா, அதனால அந்த மரங்கள் இடிபட்டு கிருஷ்ணனால் சாய்ந்து விட்டன. அதுல இருந்து ரெண்டு அழகான மனுஷியா வந்தா, அழகிய மனிதர்கள். புருஷாக மதிய மத்தியம் கேன புருஷாவபி, இரண்டு மனுஷர்கள் உடனே. புருஷர் அப்படின்னாலே புருஷார்த்தம் அப்படின்னாலே அழகானது. அதனாலதான் நாம பார்த்தோம் இதுக்கு முன்னாடி புருஷோத்தமன் அப்படின்னு, புருஷர்களுக்கெல்லாம் உத்தமன். புருஷன் அப்படின்னாலே அழகானவன்ற ஒரு மீனிங் இருக்கு சன்ஸ்கிரிட்ல. அந்த மாதிரி இரண்டு அழகான மனிதர்கள் வந்தா அவ சேவிச்சுட்டு போனா கிருஷ்ணனை. ஸோ நீங்கள்லாம் நினச்சிக்காதீங்க துர்நிமித்தம்னு, இது வேற ஏதோ நடந்துட்டு இருக்கு அப்படின்னு இந்த குழந்தைகள் சொல்ற. ஏ போடா என்னென்னமோ சொல்றாம, யாரு பக்கத்தில் இருக்கிற பெரியவா, இவ எதையோ பார்த்தாளா, ரெண்டு பேர் வந்தாளா போனாளா, மரம் முடிஞ்சு விழுந்திருக்கு, என்னமோ இது நமக்கு கெட்ட சகுனம், நம்ம கிளம்பிடலாம் இப்படின்னு கிளம்புறதுக்கு இப்படி சொல்லி சொல்லி எல்லாரும் தீர்மானம் பண்ணிட்டா, நாம கிளம்பணும் அப்படின்னு ஒரு தீர்மானத்துக்கு வந்துட்டா. தீர்மானத்துக்கு வந்த உடனே அடுத்த ஸ்லோகத்துல சாதிக்கிறார், எங்க போலாம்? தத்ர உபநந்தபித கோபவர்யோ ஜகௌ பவத் பிரேரணைவ நூனம் இத பிரதீஷ்யாம் விபினம் மனோஜம் பிருந்தாவனம் நாம விராஜநீதி. எங்க போலாம்? அந்த இடையர்கள உபநந்தன், தத்ர உபநந்தா, அந்த இடையர்கள உபநந்தன் ஒருத்தர் இருக்கான். இந்த 49வது தசகம் எந்த ராகத்துல பாடப்படுறது தெரியுமா? அமிர்தவர்ஷினிங்கிற ராகம். அதாவது அமிர்தவர்ஷினின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த ராகம் பாடினால் அமிர்தவர்ஷினியும் அந்த ராகமும் பாடினால் மழை வரும் அப்படின்னு. அதாவது கருணை எனும் மழை பொழியக்கூடியவனாக விளங்கக்கூடியவன் பெருமாயன். அவன் பிருந்தாவனம் சென்று கருணை மழையை மற்றவர்களுக்கு பொழிவிக்க காத்திருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக ஒரு பிரீலூடாக அமிர்தவர்ஷினி ராகத்தில் அமைத்திருக்கிறார் சிவன் நாராயண பட்டத்திரி இந்த தசகத்தை. தத்ர உபநந்தன் என்ற பெயருடைய ஒரு இடையஞன் என்ன பண்றான்? மிகவும் சிறந்தவனா. எதில்? ஞானத்தில் சிறந்தவன். அதாவது விஸ்டம் is different from ஐக்யூன்னு சொல்லுவார். Knowledge is difference, wisdom difference, IQ difference. ஒன்று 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 ஒவ்வொரு விதமானது. அந்த மாதிரி இந்த உபநந்தன் யோஜனை பண்றான். எல்லாரும் சொல்றதை கேட்டுக்கிறான், சொல்லிட்டு கேட்டுன்ட்டு தான் சொல்றான். சில பேர் ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லிட்டு வருவா இல்லையா, அந்த சமயத்துல சொல்லிட்டு கேட்டுட்டு சால்சன் உபநந்தன் எல்லாரும் சொல்றான், எந்த பக்கம் போகலாம், எந்த பக்கம் போகலாம், இப்படி போகலாமா அப்படி போகலாமான்னு. இல்லை இல்லை, நான் ஒரு ஐடியா சொல்றேன். இந்த மேற்கு பக்கம் இருக்குல்ல, இங்கேருந்து மேற்கு பக்கத்துல பிருந்தாவனம்னு ஒரு இடம் இருக்கு. விருந்தாவன் நாம விருந்தாவனம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அது எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? மிக அழகான காடு. இப்பெல்லாம் காட்டுக்கு போறதுனாலே பயமா இருக்கு நமக்கு. புலிசிங்கம் இருக்கும், அந்த காட்டுல ஒட்டிக்கிற அட்டை இருக்கும், இப்படி பல விஷயங்கள் இருக்கும். அதனால என்ன சுக வாழ்க்கையா வாழ்ந்துட்டோம் நம்ம. அந்த காலத்துல எல்லாரும் காடு மலை வனம் வனாந்தரங்கள் பக்கத்திலே இருந்தவர்கள் தானே. இப்பயும் பல ஜனங்கள் இருக்கா. ஆனா நாம இந்த கான்கிரீட் காட்டுக்குள்ள இருந்து இருந்து அந்த சுகத்தை அனுபவிக்க மறந்துட்டோம். ஏசியில உட்காந்துருக்கோம், எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கோம். நல்லது கெட்டது எல்லாத்தையும் நேச்சர் இல்லாம அந்நேச்சுரா அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதனால நம்மளுக்கு தெரியல. அவன் அனுபவிக்கிறவா சொல்றா பிருந்தாவனம் என்ற ஒரு அழகான காடு அப்படிங்கிறா. மனோஜம், மிக மனோஜம்னா ரொம்ப அழகு, மனத்திற்கு மகிழ்ச்சி ஊட்டக்கூடியது அந்த காடு. விபினம் ஒரு அழகான காடு. அந்த காட்டுல நிச்சயமா நாம அங்க தங்கள் பிரேரணையினால்தான் அந்த காட்டுக்கு போயிடலான்னு ஏன் சொன்னா தெரியுமா கிருஷ்ணா குருவாயூரப்பா? தங்களுடைய பிரேரணை எது? பகவத் பிரேரணாவனூனம் நூனம் பவத் பிரேரணாயா ஏவ, தங்களுடைய ஆக்ஞை, தங்களுடைய வழிகாட்டுதல். இப்ப சொல்றா இல்லையா, அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் நான் செய்கிறேன், இவருடைய வழிகாட்டுதலின் பேரில். அவருக்கே ஒன்றும் தெரியாது, அவன் என்ன வழிகாட்டுறது? ஆனா கிருஷ்ணன் அப்படி இல்லை, நமக்கு எல்லாருக்கும் வழிகாட்டி. அப்படிப்பட்டவனுடைய வழிகாட்டுதலுடைய பேரில் கிருஷ்ணா நீ நினைக்காம இது நடந்திருக்குமா? உன்னுடைய பிரேரணை இல்லாம இது நடந்திருக்குமா? நடக்க போறதா? இல்லையே கிருஷ்ணா. எல்லாரும் சொல்லிட்டு இருக்கா, அவாவா சொல்லிட்டு இருக்கா. உப்பனந்தன் சொல்றா பிருந்தாவனம் பக்கத்துல மேற்கில் இருக்கு, அங்க போலான்னு சொல்றான். நீ தானே சொல்லிருக்க கிருஷ்ணா அப்படின்னு இவர் பேசுறார் கிருஷ்ணன்ட்ட. இப்போ அடுத்தது இவா கிளம்ப போறா. எப்படியெல்லாம் கிளம்புறா, எங்கிருந்து கிளம்புறா அப்படிங்கிறத சொல்றார் இந்த பாசுரத்துல. இதே பாகவதம் சொல்றது, இதே வார்த்தைகளை பாகவதம் சொல்றது. தத்ர உபானந்த நாமாக கோபோ ஞான வயோதிகா. என்ன அழகா சொல்றது பாரு. கோகுலத்தில் இருந்த வயதான ஞானத்தில் முதிர்ந்த என்ன உபநந்தன் எனும் நாமாவை உடைய கோபோ ஞான வயோதிகா தேச காலார்த்த தத்துவ ஞான பிரியாகிருத் ராமகிருஷ்ணயோ. தேச கால வர்த்தமானங்களிலால் நம்ம பெரியவா சொல்ல காலதேச வர்த்தமானம் அப்படி இருக்குடா அப்படின்னு இல்லையா, அந்த மாதிரி தேச கால அர்த்த தத்துவ ஞான பிரியாகிருத்து அத்தனையும் சொல்லிட்டு இருக்கு பாகவதம். அவை அதனால் என்னவா ராமகிருஷ்ணர், அதாவது பலராமனையும் கிருஷ்ணனையும் அழைத்து கொண்டு நாம் எங்க போகலாம், எல்லாரும் சேர்ந்து பிருந்தாவனம் போகலாம் அப்படின்னு பாகவதமும் சொல்றது. இப்போ அடுத்தது இந்த பிருகத்வனம். பிருகத்வனம் தத்கலு, பிருகத்வனம் தத்கலு நந்த முக்கியா விதாய கௌஷ்டி ந மதக்ஷணேன த்வதன்வித த்வஜ்ஜனீன நிவிஷ்ட கரிஷ்ட யா நா அனுகதா விசேஷலு. அத்தஹ கலுகு நந்த முக்கியா, உடனே நந்தன் போன்ற முக்கியமானவர்கள் எல்லாம் பிருகத்வனம் தத்து, இந்த பிருகத்வனம் என்ற கோகுலத்தில் இடத்திலிருந்து உடனே உற்சாகம் பிறந்துவிட்டா. என்னவா அவளுக்கு க்ஷணேன, ஒரு க்ஷணத்துல உற்சாகமா இவன் சொன்ன உடனே. ஏன்னா அந்த காலத்துல இருக்கிறவாள்லாம் இன்னொரு இடத்துக்கு போறதுக்குன்னு தயங்கினதே கிடையாது. இப்பதான் நம்ம தயங்குறோம், இங்கேருந்து அங்கே போனா என்ன ஆயிடும், காலை அடி எடுத்து வச்சா என்ன ஆயிடும். குழந்தையா இருக்கச்சே பார்த்தோம்னா நம்ம நடக்கச்சே அந்த குழந்தைகள் கொஞ்சம் கூட யோசிக்கிறதே இல்லை. நடந்து வா நடந்து வான்னு நம்ம கூட்டம்னா அழகா நடந்து வந்துடும். ஒன்று நம்மேல் ஒன்று நம்பிக்கை, ரெண்டாவது தன்மேல் ஒன்று நம்பிக்கை, விழுந்தாலும் எழுந்து விடலாம் என்ற நம்பிக்கை. தன்னுடைய அப்பா கூப்பிடுறா, மாமா கூப்பிடுறா, அண்ணா கூப்பிடுறா, விழமாட்டும் அவர்கள் நம்மை பிடித்துக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கை. அதே நம்பிக்கை பகவானிடம் நாம் வைக்க வேண்டும். அந்த நம்பிக்கை நமக்கு இருந்ததுன்னா அவன் காப்பாற்றுவான்ற நம்பிக்கை இருந்தால் நமக்கு உற்சாகம் வந்துடுவான். எந்த இடத்திலும் அடுத்த நிமிஷத்தில் உற்சாகம் பீரிட்டு கொண்டு வரும் அப்படிங்கிறது உதாரணமாக சொல்றார் நாராயண பட்டத்திரி. உடனே எல்லாருக்கும் இந்த பிருகத்வனத்தில் இருந்த பிருந்தாவனம் செல்லலாம் அப்படின்னு முடிவாயிடுத்துன்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே சந்தோஷமா பச்சை கொடி காட்டிட்டாளாம் எல்லாரும். என்ன பழைய பசு அந்த எல்லாரும் உடனே என்ன பண்ணிட்டா, பசுக்கள் எல்லாம் கூட்டிக்கிறா, கொஞ்சம் கொஞ்சமா வண்டியை செட் பண்றா. நாம இப்போ ஒரு இடத்துக்கு கொஞ்சம் ஒரு 200-300 கிலோமீட்டர் கார்ல போகணும்னா என்ன பண்ணுவோம், கார்த்தால 5 மணிக்கு கிளம்பணும்பா அப்படின்னு சொன்னால் முதல் நாள் சாயந்தரமே அந்த காரை தொடச்சி கிடச்சி பெட்ரோல் போட்டு நீட்டாக இருக்கான்னு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து பார்த்து எல்லாத்தையும் செட் பண்ணி வைப்போம் இல்லையா? அந்த மாதிரி இவ எல்லாரும் யாத்திரைக்கு ரெடி ஆயிட்டாளாம். இங்கேயிருந்து அங்கே மூவ் பண்ணுறதுக்கு வண்டிகள் எல்லாம் ரெடி பண்ணுறா, பசுக்களை ரெடி பண்ணுறா, ஒவ்வொருத்தரும் அந்த பானைகளை எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கா. ஆற்றுல இருக்கிற அத்தனையும் கட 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 கடன்னு ரெடி பண்ணிட்டு இருக்காளாம். எப்படி ரெடி பண்ணுறான்னு சொல்கிறார் பாருங்க. பழைய பசு கெட்டிலா எல்லாம் அந்த கொட்டில இருக்கு இல்லையா, பசு கொட்டில் அந்த காலத்தில் இருக்கும்.
அந்த கொட்டில எல்லாம் சுத்தம் செஞ்சு கடகடகடன் பசுவை குளிப்பாட்டி வெளியில் அழிச்சுன்னு வராளாம் ஒரு பக்கம். அப்புறம் தங்களுடன் கூடிய தாயார் இவன் எல்லாத்தையும் அழிச்சிட்ட உடனே முதல்ல யாரு, நாம் என்ன பண்ணுவோம், முதல்ல பெரியவா, நம்ம அம்மா, அடுத்தது அம்மாவுக்கு அம்மா பாட்டி, அப்பாவுக்கு அம்மா பாட்டி, இப்படி இருக்கிறவாளை முதல்ல பெண்களை அந்த வண்டியில் ஏற்றுவா. அந்த காலத்துலேருந்து அதான் தாயாரை கையை பிடிச்சி அழிச்சுட்டு வந்து நீ உட்காருமா, என்ன அழகு பாருங்களேன். அப்படியே இவர் கண்ணால் பார்த்துட்டு சொல்றார், இந்த குழந்தை ஒரே ஒரு சுண்டு விரல்ல, அதாவது நாம நினச்சிட்டு இருக்கோம், நாம இந்த சுண்டு விரலை பிடிச்சிட்டு இருக்கு, அந்த சுண்டு விரல்ல இந்த குழந்தை நாம அழிச்சுன்னு போறது. நாம நினச்சிட்டு இருக்கோம் நாம அழிச்சுன்னு போறோம் குழந்தையன்னு, இல்லை, குழந்தை நம்ம அழிச்சிட்டு போறது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.